கொசுக்கள் இந்த ஈக்கள் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா அது உருவாகிற இடம் கழிவுகள் தான். இப்போ ஒருத்தர் வெளியே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்குது, அங்கே யூரின் போகிறாங்க, மோஷன் போகிறாங்க அப்படின்னா அந்த கழிவுகள் என்ன ஆகும்னா அந்த கிருமிகள், அதாவது என்ன சொல்கிறதுனா இந்த கழிவுகள் உருவாகும். அந்த கழிவுகள் இருந்தால் என்ன உருவாகும்னா நம்மளுடைய ஈக்களும் கொசுக்களும் உருவாகும். பொதுவாகவே ட்ரெயினில் போயிட்டே இருக்கும், ட்ரெயினில் கழிவுகள் கீழே விழுகுது, ஏன்னா அப்போ அதுலேருந்து அந்த கொசுக்களும் ஈக்களும் அதில் உருவாக்கப்படுது. பொதுவாக கெட்ட சக்திகள் எல்லாமே எதில் உருவாகும்னா கெட்ட துர்வாடைகள் தான் உருவாக்கப்படும். இப்போ இது வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு கொசு கடிக்குது அப்படின்னா என்ன என்ன காரணம், எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா அது நம்ம கழிவுகள் இருந்தால் உருவான கொசு, அது நம்மளை நோக்கி வருது. எந்த உடலில் கழிவுகள் அதிகமாக இருக்கோ அந்த உடலை நோக்கி அந்த கழிவுகள், அந்த கழிவுகள்லேருந்து உருவான அந்த பொருள் அதை நோக்கி தான் வரும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறோமோ என்ன ஆகும்னா நம்மளை அதை வந்து தீண்டாமல் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா கண்களில் பார்த்தா ஈ வச்சுட்டே இருக்கும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா காதை குயின்னு சொல்லி சில மூக்கில் வந்து வரும். ஆஹ் இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா அப்போ நம்ம உடம்புல கழிவுகள் உருவாகிருக்கு, கழிவுலேருந்து உருவான அந்த பொருள் திரும்ப அந்த கழிவை நோக்கி வருது. அப்போ நம்ம என்ன மூஞ்சியை வந்து சுத்தமாக தொடச்சிட்டோம், இல்லை துணி என்ன பண்ணுறோம் அப்படின்னா தண்ணி ஊற்றி மூஞ்சியை சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா நமக்கு அதெல்லாம் முழுமையான முறையில் சரியாயிடும். இப்போ எடுத்துக்காட்டு சொன்னால் மாம்பழம் இருக்குது. மாம்பழம் அறுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈ வரும், சிகப்பு கலராக ஒரு ஈ வரும். அது எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னா அந்த மாம்பழத்தில் உள்ள அந்த சுவை, அதாவது அந்த சுவை மீன்ஸ் என்ன, அதில் உள்ள நறுமணம், அந்த மாம்பழ நறுமணம் வந்து என்னன்னா காற்றுல போய் கலக்குது. அந்த காற்றில் உள்ள அந்த இந்த நறுமணம் ரெண்டும் சேர்ந்து என்னன்னா அந்த ஈ வந்து உருவாக்கப்பட்டு அது எங்கே உருவாச்சோ அதை நோக்கி வருது. சில நம்ம வந்து மாம்பழம் இருப்போம், அது உள்ள பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வண்டு மாதிரி வரும். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எப்போ அந்த வண்டு வருதோ அந்த மாம்பழத்தினுடைய சுவை முழுமையாக்கப்பட்டு விட்டது, அது முழுமையான சுவையாக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது என்ன அப்படின்னா அந்த அந்த வாசனையில அந்த இது அதுக்குள்ள உருவாச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது எந்த ஒரு கழிவுல இருந்து அந்த இது உருவாச்சோ என்னன்னா அது அதை நோக்கி தான் வருது. இப்போ இதுல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னா சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ சாக்கடைகள் இருக்குது அப்படின்னா அந்த துர்வாடைகள்லேருந்து என்ன ஆகும்னா அந்த கழி அந்த இது உருவாகுது. நம்ம உணவுப் பொருளாக வச்சுருப்போம். இப்போ உணவுப் பொருளை வந்துட்டு அந்த ஈக்கள் அந்த கொசுக்கெல்லாம் வந்து மொச்சு உட்காருது அப்படின்னா அப்போ அந்த உணவுப் பொருளை வந்துட்டு என்னன்னா கெமிக்கல் கெமிக்கல் கெமிக்கலைஸ்ன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து ரசாயனம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ரசாயனம் அப்படின்னு கழிவுகள் தான், கழிவுலேருந்து உருவான ஒரு பொருள் வந்துட்டு அதை நோக்கி போகுது. இப்போ நம்ம என்னதான் ஈ மொய்க்கிற பொருளை மூடி வச்சாலுமே அது கழிவுகள் தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்ன தெரியுது, நம்ம சில பேருக்கு பார்த்தா கொசு கடிக்கவே கடிக்காது, சில பேருக்கு பார்த்தா நிறைய பேருக்கு கொசு நிறைய கடிக்கும். ஏன் அப்படின்னா அவங்க உடம்புல கழிவுகள் இருந்துச்சு அப்படின்னா எங்கே அந்த கழிவை நோக்கி தான் அதோடைய உணவுப் பொருள் நோக்கி தான் தேடி வரும். அப்போ இந்த கொசுக்கள் இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம உடம்புல குளிக்கணும் பார்த்தீங்களா. குளிக்கும் பொழுது நம்ம சோப்போடு குளித்தா என்ன ஆகும் அப்படின்னா அந்த நம்ம நம்ம உடம்புல உள்ள அந்த தோள்களில் வந்துட்டு பட்ஸாக இருக்கும், அதாவது சின்ன சின்ன துளைகள் இருக்கும். அது ரொம்ப நுண்ணிய, அதில் போய் என்ன சோப்பு போய் தேங்கி நின்றும். இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சோப் நம்ம குளிக்கும் போது நம்ம குளிக்கிற சோப்பை தான் குளிக்க வைக்கிறோம். சோப்பை போட்டு போட்டு நுரம் வந்துகிட்டே இருக்கும், நுரம் போயிட்டே இருக்கும். என்னன்னா நம்ம சுத்தமாக மாட்டோம். இப்போ இந்த கழிவு பொருள் தோலில் தேங்கும் போது என்ன உருவாகும் அப்படின்னா, இந்த துர்வாடையிலிருந்து க அந்த கொசுக்களும் ஈக்களும் உருவாக்கப்படும். அதே போல் நம்ம அக்குள் பகுதிகளில் நம்ம மர்ம உறுப்புகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப துர்வாடை இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணால் சில நேரம் வந்துட்டு பவுடர் பூசிக்குவோம். அப்போ என்னன்னா உண்மையாகவே அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா துர்வாடை இருக்குது. நம்ம அதை மறைக்கிறதுக்காக என்ன பண்ணால் பர்ஃப்யூமோ இல்லை போட்டோம் அப்படின்னா இந்த துர்வாடையோட இந்த வாடை இது கெமிக்கல் தான், ரெண்டு சேர்ந்து தான் இதுல இருந்து சில கொசுக்கள் உருவாகும், சில ஈக்கள் உருவாகும். இதெல்லாம் எப்படி நீங்கள் உண்மைப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே அந்த துர்வாடைகளை உருவாக்கக்கூடியது நம்மள்ட்ட இருந்து அது உருவாகுது. அந்த அந்த கெட்ட எப்படி அந்த மாம்பழத்துல இருந்து அந்த வண்டு அந்த இது மஞ்சள் ரெட்டிஷாக இருக்கக்கூடிய அந்த இது உருவாச்சோ, அதே மாதிரி நம்மளுடைய கழிவுகள் என்ன உருவாகுது அப்படின்னா இந்த இது உருவாக்கப்படுது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு குளிக்கும் பொழுது சோப்பு அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வெறும் தண்ணி தண்ணி தான் நம்ம சுத்தப்படுத்துமே தவிர எந்த ஒரு சோப்பு எதுவுமே சுத்தப்படுத்தாது. சரி, இப்போ மோஷன் போனால் என்னென்னா இதை வச்சு கழுவுவாங்க, அதாவது ஒன் யூஸ் இதை வச்சு கழுவுவாங்க, அந்த இதை சோப்பு வச்சு கழுவுவாங்க. ஆனால் அதெல்லாம் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை கிடையாது. லிக்விட் வச்சு சுத்தம் பண்ணுவாங்க. பொதுவான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணி தான் சுத்தப்படுத்தியே தவிர இந்த அந்த கெமிக்கலைஸ்டு அந்த எந்த சோப்பாக இருந்தாலும் எதுவுமே நம்ம சுத்தப்படுத்தாது. அப்போ நம்ம சுத்தமாக இருக்கணும் இருந்தோம் அப்படின்னா நம்முடைய கழிவறைகள் நம்முடைய வீட்டை சுற்றி சுத்தமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொசுக்களோ ஈக்களோ உருவாக்கப்படாது. இப்போ அது வந்து அது உருவாச்சு, எப்போ அது சுத்தமாக இருக்கும் அந்த கொசுக்களும் ஈக்களும் வராது. இப்போ கொசுக்களும் ஈக்களும் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். சோப் போட்டு குளிக்கக்கூடாது. அதே போல் வந்துட்டு நம்ம அதிகமாக கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் உண உண்ணக்கூடிய உணவுகளையும் என்ன பண்ணால் சுத்தமான முறையில் இருக்கணும். நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கினாலும் அந்த கழிவுகள் நோக்கி தான் அந்த ஈக்கள் வருது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஈக்கள் நம்மளை சுற்றி வருது அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ரொம்ப உடம்புலாம் வந்துட்டு இருக்குன்னா உடனே குளிச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா அது போயிடும். இல்லை கைகளை வந்து உட்காந்துட்டே இருக்குன்னா அந்த கைகளை கழுவிட்டோம்னா என்ன அதுல இருந்து அது அதுல நம்ம ஒருத்தர் வெளியே வந்துடலாம். இப்போ கொசுக்கள் அந்த ஒருத்தர் வெளியே வருதுன்னா சுத்தம் அப்படிங்கிற தீர்வு.